தமிழ் மொழி பேசுவது அவமானம் அல்ல, அது ஒவ்வொருத்தருக்கும் தமிழர்களுக்கும் அடையாளம். உலகத்தில் இருக்கிற அனைத்து மொழிகளுக்கும் தமிழ்தான் அப்பன். அதில் இருந்து தான் எல்லா மொழியும் இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, மராட்டி, குஜராத்தி அப்படின்னு பிரிஞ்சிட்டு வந்தது. கடவுளால் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழினா நீங்கள் நம்புவீங்களாடா? நம்ப மாட்டீங்க. தமிழ்நாட்டில் இருப்பீங்க, தமிழர் வரி பணத்தை சாப்பிடுவீங்க, தமிழர் மொழியை பற்றி தமிழ் மொழியை பற்றி தப்பு தப்பாக பேசுவீங்க. ஏண்டா? இதுதான் நடந்துட்டுருக்கு இன்னைக்கு. எங்கள் நாட்டில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், தமிழர்கள் தமிழ் தேசியம் நாங்கள் ஆட்சி செய்கிறோன்னா விட மாட்டேங்கிறீங்க. எங்கேருந்தோ அண்டி பிழைக்க வந்தவன் நான் ஆட்சி செய்கிறேன் நான் ஆட்சி செய்கிறேன்னு சொல்கிறான். இன்னொருத்தன் ஆரியனும் இதில் வந்துட்டுருக்கிறான் இப்போது, நான் ஆட்சி செய்கிறேன் நான் ஆட்சி செய்கிறேன்னு. இந்த நாட்டை சுடுகாடாக்கி வச்சிருக்கிறீங்க. உங்கள் ஆட்சியெல்லாம் பார்த்தாச்சு. 55 வருஷமாக தமிழகத்தில் திராவிடர்கள் ஆட்சி பார்த்துட்டோம். ஆரியம் ஆட்சி வடக்கில் 23 மாநிலத்தில் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறீங்க. அங்கே ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் எல்லாமே வடக்கன், நீ கடவுளை பார்த்துக்குன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு ஓட்டு போட்டுட்டு இங்கே வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு பஞ்சம் பொழைச்சிட்ருக்கிறான். எல்லா ஆட்சியும் பார்த்தாச்சு. எங்கள் நிலம் தமிழ் நிலம், நாங்கள் ஆட்சி செய்கிறோம், உங்களுக்கு இங்கே என்ன வேலை? இதுதான் என்னுடைய கேள்வி. திராவிடர்கள் தேவையில்லை, ஆரியர்கள் தேவையில்லை, தமிழ் தேசியம் எங்கள் மண், தமிழ் தேசியம் தான் பேசும். எங்கள் தமிழர் பற்றி, மக்களை பற்றி, மொழியை பற்றி, இனத்தை பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம். பெட்டிக்கட்டு இங்கே என்ன வேலை? இங்கே என்ன வேலை? இங்கே என்ன வேலை? இதுதான் கேள்வி. என் மக்களுக்கு நான் பார்த்துக்கிறோம், இதுதான் எங்களுடைய கேள்வி. காலைல எந்திரிச்சோடனே நியூஸ் ரிப்போர்ட்டரை ஒவ்வொருத்தரும் செய்தியாளரை கேட்கும்போது அவன் அப்படி இல்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இதுதான் நடக்குது. அரசியல் ஏதோ நடக்குதா? அரசியல்லாம் என்னன்னு அரசியல்வாதிக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? அரசியல்வாதி, தமிழக அரசியல்வாதி கேட்குற அரசியல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அரசியல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது என் பிள்ளைய வெற்றி பெற்றணுன்னே என் பிள்ளைய சம்பாதிக்கிறது, என் பொண்டாட்டிக்கு நகை சேர்த்துறது, எனக்கு சொத்து சேர்த்துறது, இதுதான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அரசியல் என்பது அது அல்ல. மக்களுக்கு முழுக்க முழுக்க தொகுதியில் நின்று வேலை செய்கிறது தான் அரசியல். இப்போ அது மாதிரியே நடக்குது. அது மாதிரியே நடக்குது. கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி கேஸ் என்னாச்சு மக்களே? இன்ன வரைக்கும் அதனுடைய என்ன ஆச்சுன்னே தெரியல. நீதி இன்ன வரைக்கும் அதுக்கு விசாரித்து சரியான தண்டனை கொடுக்கல. அதே மாதிரி சிவகங்கை நிக்கிதா அஜித்குமார் இவன் தான் என் நகை திருடினான்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டான். அவனை பாவம் சித்திரவதை பண்ணி அடிச்சு கொன்னுட்டாங்க. நிக்கிதா ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்கிறான். அவளை இன்ன வரைக்கும் கூப்பிட்டு விசாரித்து தண்டனை கொடுக்கல. இதில் பார்க்க போனால் பெரிய பெரிய முதலைகள், அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியல் சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ, எம்பிக்கள், பெரிய பெரிய கவர்மெண்ட் முதலைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அவளை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நாட்டில் என்ன நடக்குது? சாதாரண ஒரு மக்கள் நாம் போய் ஒரு காவல் நிலையத்தில் போய் கொடுத்தா நம்மளை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பக்கம் பார்ப்பான், இவன் டம்மி ஆட்டம் இருக்குது, ஓ இவன் ஆள் பலம், அரசியல் பலம், செல்வாக்கு இருக்க மாட்டாங்க, அந்த பக்கம்தான் சட்டம் பாயும். நீதி நேர்மை நியாயமெல்லாம் அழிச்சிட்டானுங்க மக்களே. மக்கள் நீங்கள் உஷாராக இருக்க வேணும். காவல் நிலையத்துக்கு போய் நீங்கள் புகார் கொடுக்காதீங்க, அங்கே நமக்கு பாதுகாப்பு இல்லை. மக்கள் நீங்கள் உஷாராக இருக்க வேணும். உறுதியாக நான் சொல்கிறேன். நம்ம வீட்டு பெண்களுக்கே நாம் ஸ்கூலில் அனுப்பிச்சா அங்கேயே வாத்தியார் பாலியல் தொல்லை பண்ணுறான். சொல்லுங்க, 8 வழிச்சாலை 10 வழிச்சாலைன்னு விவசாய நிலத்தை அழித்து இவங்க கமிஷன் சாப்பிட்றதுக்கு நம்ம விவசாய நிலம் அழிக்கிறான். மீத்தேன் ஈத்தேனுக்குன்னு சொல்லிட்டு நம்ம விவசாய நிலம் அழிக்கிறான். கார்பரேட் கம்பெனியிலேருந்து கமிஷன் வாங்கிக்கிறானுங்க. நம்ம தாலியாக இருக்கிறான். அந்த விவசாய நிலத்தை கொடுக்கவே மாட்டேன்னா போலீஸை விட்டு விரட்டி அடிக்கிறானுங்க. நம்ம மலையை கர்நாடகா ஆந்திராவில் இல்லாத மலையா இங்கேருந்து வெட்டி கர்நாடகா ஆந்திரா கேரளான்னு ஜல்லி மணல் எல்லாம் போயிட்டுருக்கு. வடக்க வந்தான், கொலை கொள்ளை கற்பழிப்பு கஞ்சா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் எப்போ வருவான், எப்போ வருவான், எப்போ போனான், எப்போ வந்திருக்கிறான், இன்னும் எப்போ போவான், எத்தனை நாள் இருப்பான், அதுக்கு முடிவு இல்லை. ஏண்டா இதெல்லாம் என்ன திறந்து விட்டு நாய் வீடாடா இது தமிழ்நாடு? கண்ட கண்டவெல்லாம் வந்துட்டு ஆட்சி செய்கிற ஆட்சி செய்கிறேன்னு துடிச்சிட்டு இருக்கிறீங்க. எங்கள் தமிழர்கள் நாங்கள் பொங்கி எரியுதுடா, அப்படியே டென்ஷன் ஆகுது இவனுக்கு பண்ணுறதெல்லாம். எங்கள் நிலத்துல எவன் எவனோ வந்து நான் ஆட்சி செய்கிறேன் ஆட்சி செய்கிறேங்கிறானுங்க. திராவிட ஆரிய யாரா நீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இவனால ஒன்றும் கிழிக்கல, இனிமேல் என்ன கிழிக்க போறீங்க? படித்தெளிஞர் வேலை வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாரா எங்காச்சும் விற்கிறதா தெரியும். எங்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்க. தான் மண்ணை நாங்கள் பார்த்துக்கிறோம், மக்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம், பொட்டி கட்டி நீங்கள் போங்கடா. ஏன்டா உயிரை வாங்குறீங்கடா? டேய் உயிரை வாங்காதீங்கடா. ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்கார ஒரு சட்டம்டா இங்கே. மக்களே, இன்னும் நிக்கிதா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறான். அவனுக்கு இன்னும் முடிவு கட்ட முடியல இந்த அரசாங்கத்தினால, நொந்த அரசாங்கத்தினால, வெந்த அரசாங்கத்தினால.